தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. என்னங்க, மகரத்திலே பிறந்த என் சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நம்ம பயணம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. ஒரு இடத்துக்கு போகணும் முடிவு பண்ணிட்டோம், அந்த பயணத்தோட ரூட்டு நமக்கு சரியா தெரியணும். இந்த கிரகங்கள்லாம் நமக்கு சப்போர்ட்டா இருக்கா, இந்த கிரகங்கள்லாம் ஆப்போசிட்டா இருக்கா, அப்ப நம்ம அந்த பயணம், அதாவது ஒரு ரோட்ல குண்டு குழி இருக்கா, ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கிறோம் குண்டு குழி இருக்கா, அதே ஒரு ரோட்ல ரொம்ப டிராஃபிக் இருக்கா, ரொம்ப ஓவர் டிராஃபிக், என்ன பண்ணலாம், அடுத்த ஒரு ரூட்ல பூந்து இன்னொரு ரூட்ல வரணும். இதுதானங்க பிளானு. இல்லை இல்லை, நான் ரொம்ப தர்மத்துக்கு கட்டுப்பட்ட ஆளு, நான் வந்து இந்த டிராஃபிக் எப்போ கிளியர் ஆகுதோ அது வரைக்கும் இருக்கிறேன். ஒரு காலகட்டத்தை ஒரு இப்போ இடையில கூட பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து சென்னை போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தடவை ரோடு கொஞ்சம் ப்ரா இது ஒரு பால பிரச்சனை, பாலம் வேலை நடந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உள்ளே பூந்து தான் வெளியில் வரணும். இல்லை இல்லை நான் பாலம் சரியான பிறகு இந்த ரூட்டில் தான் போவேன்னு இருந்தா எப்படி வர்றது, யோசிக்க வேணாமா? இப்போ மகர ராசியும் அதே தான். பயணத்தை சரியாக செயல்படுத்த வேண்டும்னா உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வரும். கடவுள் உங்களுக்கு எல்லாம் கொடுக்குற மாதிரி முன்னாடி நிறைய கொடுத்துருவாரு. நீங்க ரொம்ப ஆனந்தமா நான் கரெக்டா வந்துட்டேன்னு நினைக்கிறீங்கன்னா உடனே அதை எல்லாத்தையும் அப்படியே மறைச்சிருவார். எல்லாத்தையும் கொடுத்தாரு, மறைக்கிறார். கேட்டா முறைக்கிறார். என்னங்க கடவுளே இப்படி மகரத்தை போய் இப்படி விளையாட வைக்கிறீங்களே, பாவமா இல்லையா மகர ராசிக்காரங்களை பார்த்தா? அப்போ உங்க அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுமே, என்ன பண்ணலாம்? நான் இருக்க சகோதரர்களே, நான் இருக்க சகோதரிகளே, நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன். கடவுள் இப்ப இப்படி நினைக்கிறாருல்ல, அவர் மறைக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்படி தெரியுமா? இப்போ நம்ம ராசியில நிறைய கிரகங்கள் நமக்கு சப்போர்ட் இருக்கு. நமக்கு எது முன்னாடியே கடவுள் இன்டிமேஷன் கொடுத்துட்டாரோ அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்னு தெரியும். இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒருத்தருக்கு கல்யாணம் பண்றதுல தடை வந்தது, ரொம்ப காதலிச்சார், ரொம்ப சின்சியரா காதலிச்சார் ஒரு மகர ராசிக்கார். கல்யாணம் பண்ணும்போது தடை. இப்ப என்ன பண்ணிருக்கலாம்? பொறுத்து அந்த கல்யாணத்தை பண்றதா இல்ல வேற குறுக்கு ரூட்டை போட்டு கல்யாணம் பண்றதான்னா, இவர் நான் சொல்லுவேன் மகரத்துல பிறந்ததுனால இவர் வந்து பொறுத்து கல்யாணம் பண்றதை விட அடுத்த ஒரு வழியை தேர்ந்தெடுக்கணும், அப்பதான் நல்லது. இவர் என்ன பண்ணாரு? இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், இந்த தடை வந்துருச்சுனாலே நீ அதுக்கு பக்கம் போகாத, ஆனா இவர் என்ன பண்ணாரு, இல்ல நான் பொறுத்து நான் செய்யறேன்னார். அதுக்குள்ளேயும் பல பேர் அந்த ஆட்டத்தையே கலைச்சிட்டாங்க. கடைசியில இவருக்கு கெட்ட பேரு, அந்த காதல் ஃபைனல் க்ளோஸு, வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிட்டார். இன்னைக்கு லைஃப் நல்லா இல்லை. இப்போ இவர் என்ன பண்ணிருக்கலாம்? இப்ப இந்த மகரத்தை பொறுத்த வரைக்குமே கடவுள் முன்னாடி என்ன பண்ணார், காதலை கொடுத்தாரு. கொடுத்த உடனே அந்த காதலை எடுக்கிறார், கொடுக்கிறாரு, திருப்பி எடுக்கிறார். இப்ப இவங்க எவ்வளோ ஒரு மைனஸ்ல இருக்கிறாங்க. இதே மாதிரி தாங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அப்படி வரும். மகரத்துக்கு இந்த பயணத்தை சரியாக கொண்டு போக முடியாது. அப்ப மகரம் வந்து பின்னோக்கி வரக்கூடாது, இதுதான் முக்கியம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு கிரகங்கள் சப்போர்ட். ஃபர்ஸ்ட் அங்காரகன் செவ்வாய், உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிற ராசி நீங்க. அதனால உங்களுடைய நாடி நரம்பு புத்தி இது எல்லாத்துலயும் ஒரே தெளிவு ஓட வைங்க, உங்களுக்கு தோல்வியே வராது. உங்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்க, அந்த விமர்சனத்துக்கெல்லாம் நீங்க பதிலே கொடுக்காதீங்க. ஆனா தப்பான விமர்சனமா இருந்து அதை உங்களை திருத்தி கொள்ளக்கூடிய விமர்சனமா இருந்தா நீங்க திருத்திக்கிங்க. அதை திருத்திக்கிறேன்னு கூட சொல்ல வேண்டாம், நீங்க திருத்திக்கிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு சக்சஸ். அதே நல்ல விமர்சனங்கள், அதாவது பாத்தீங்கன்னா அவங்க சொன்ன விமர்சனம் உங்களுக்கு அக்செப்டா இருந்து திருத்திக்கணும். அதே கெட்ட விமர்சனமா இருந்து அதை காதிலே வாங்கிக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய நாடி நரம்பு புத்திகளை குலைத்து விடுவார்கள். அதனால பல இடத்துல நீங்க தர்ம சங்கடப்படுவீங்க. கடவுள் உங்களுக்கு தனி ரூட்டை போட்டு கொடுக்கிறார். ச செவ்வாய் உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறதுனால நீங்க சிந்திக்கிறது உங்களுக்கு சக்சஸா இருக்கும். ஆனா அது உங்களுக்கு மட்டும் சிந்திங்க. இந்த பொது நலம்ங்கிறது உங்களுக்கு வராது. சுயநலத்தை சரியாக செய்தால் அதில் பொது நலத்தில் வெற்றி பெறலாம். நம்ம வீட்டை முதல்ல நம்ம பார்த்துக்கணும், நம்மளை நம்ம பார்த்துக்கணும். நம்ம பார்த்துக்கிறத பார்த்து மற்றவங்கள இப்படிதான் வாழணும்னு நினைப்பாங்க. அப்ப மற்றவங்க பார்வையில நான் அவங்க முன்னேறுவதற்கு நாம் ஒரு ஆளாக இருப்போம். புரியுதா? இப்போ ரொம்ப சிம்பிளா சொல்றேன்னா, அதே பாருங்க, உங்களுக்கு இன்னும் ஒரு சப்போர்ட் கிரகம் அப்படின்னா சனி பகவான் ஆட்சி. இந்த சனி தாங்க முக்கியமான கிரகமே. அவரே உங்களுக்கு ஆட்சியில இருக்காருன்னா சட்ட ரீதியான விஷயங்களை நீங்க கரெக்டா சக்சஸ் பண்ண முடியும். ஆனா உங்க பக்கத்துல இருக்கிறது உங்களுக்கு, உங்க குடும்பத்துல யாரு இருந்தாலும் உங்களுக்கு குந்தகம் விளைவிப்பவர்களாகவே இருப்பாங்க. நீங்க தர்மம்னு எதை நினைக்கிறீங்களோ அவங்க அதை அதர்மமா பார்ப்பாங்க.
அதை அவங்களால அக்செப்டே பண்ண முடியாது. மற்றவங்களுக்கு, உங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கு நீங்க என்ன சொல்லுவாங்க, கப்பம் கட்டி கொண்டு இருக்கணும். ஐயோ நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறேன், ஆனா எனக்காக கொஞ்சம் கஷ்டப்பட மாட்டீங்களா அப்படின்னு ஒய்ஃப் ஹஸ்பண்டை பார்த்து சொல்லுவாங்க. ஒய்ஃப் மகர ராசியா இருந்தா, ஹஸ்பண்ட் மகர ராசியா இருந்தா அவரும் அது மாதிரி தான் சொல்லுவார், ஏப்பா நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறேனே, ஏப்பா நீங்கெல்லாம் இப்படியே தறிகட்டு போறீங்க, கொஞ்சம் எங்களுக்காக வாங்கப்பா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இதான் மகரம். இப்ப மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரன் உங்க ராசியில நல்லா கவனிங்க. இப்போ ராசி கட்டத்துல உங்களுக்கு சுக்கிரன் எங்க இருக்காருன்னா உங்க இடத்துல இருந்தா நல்லது, சனி உங்க இடத்துல இருந்தா நல்லது, செவ்வாய் உங்க இடத்துல இருந்தா நல்லது. உங்க ராசி கட்டத்துல இருக்காருன்னு பாருங்க. இல்ல அவர் போய் எங்கேயாவது மறைஞ்சிட்டாரு, நல்லா இல்லைன்னா நாம விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய எண்ணம் என்னன்னா யாருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது, தெய்வ வழியில நடக்கணும், நமக்கு சட்டப்படி நடக்கணும், நான் எல்லாம் நிம்மதியா இருக்கணும் அப்படி நினைக்கக்கூடிய நபர். ஆனா இவங்கெல்லாம் போய் நமக்கு மாறி நின்ட்டாங்கன்னா நம்ம இந்த உலகத்தோடு ஒத்து போக வேண்டிய கட்டாயம் ஆயிடும். நம்ம எண்ணத்தை மற்றவங்களுக்காக மாத்திக்க வேண்டிய கட்டமாயிடும். இதுக்குதான் ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணிக்கணும்னு சொல்றேன். இதுல உங்க இந்த மகர ராசிக்கு சூரியன் பகை, அதனால பேர் புகழ் உங்க நீங்க செய்யற செயலுக்கு தான் புகழ் கிடைக்கும், நீங்க செய்யற செயலுக்கு தான் பேர் கிடைக்கும். நீங்க ஒரு பேர் எதிர்பார்ப்பீங்க பாருங்க, நான் இதை செஞ்சிருக்கிறேன், இதுக்கு இப்படி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது கிடைக்காது. பதவிகள் கிடைக்கும் நினைச்சு நீங்க யோசிக்காதீங்க. உங்களுக்கு கிடைக்கிற பதவிகள் வேற, நீங்க நினைக்கிற பதவிகள் வேறையா இருக்கும். அதே மாதிரி சந்திரன் பகை. இன்றைய நாள் உங்களுக்கு நீங்க கரெக்டா நான் கரெக்டா பிளான் போட்டிருக்கிறேன் இப்படி எல்லாம் இருக்கும் அப்படி நினைக்காதீங்க. அது அப்படியே டாப்பா மாறி போயிடும், பல்ட்டி அடிச்சிடும். ஏன்னா உங்கள் ராசியில சந்திரன் பகையா இருக்கார், உங்க ராசியில சூரியன் இருக்கக்கூடாது. உங்க உங்களுக்கு மட்டும் சூரியன் வந்து உங்க ராசியில இல்லாம இருந்தாருன்னா உங்களுக்கு யோகம் மகர ராசி. உண்மை. நீங்க வந்து கார்த்திகை ஐப்பசியில பிறந்திருந்தீங்க, ஐப்பசி கார்த்திகையில பிறந்தா உங்களுக்கு யோகம் மகர ராசிக்கு. ஆமா, உங்களுக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். அதே மகர ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சூரியன் பகை பெற்றுக்கிறதுனாலையும் சந்திரன் பகை பெற்றுக்கிறதுனாலையும் தினசரி நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு செய்யுங்க, அதுதான் நல்லது. ஏன்னா நீங்க யோசிப்பீங்க, உங்க குடும்பத்துல உள்ளவங்க அதை நிராகரிச்சிருவாங்க. அப்ப நீங்க அந்த யோசிச்சு இதை செயல்படுறதுக்கே கஷ்டப்படணும்.
அது குடும்பமா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், வீட்டில் உள்ளவங்களா இருக்கட்டும், ஆபீஸ்ல உள்ளவங்களா இருக்கட்டும், கலைத்துறையில உள்ளவங்களா இருக்கட்டும், அரசியல் உள்ளவங்களா இருக்கட்டும். அப்ப உங்க ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் புதன் உங்க ராசியிலே இருக்காருன்னா ஒரு யோகம். உங்களுக்கு அந்தஸ்து, உங்களுக்கு ஆராய்ச்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். உங்களுக்கு குரு உங்க ராசியில இருந்தாருன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமம். குரு உங்க ராசியில இருக்கக்கூடாது. மகர ராசியில குரு இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு ஏதாவது ஒரு நம்மளை திட்டிக்கிட்டே இருப்பாங்க யாராவது. அதே குரு உங்க ராசியில உங்களுக்கு வந்து கடகத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு யோகம். உங்களுக்கு கடகத்துல குரு வந்து கடகத்துல உட்காந்தாருன்னா உங்களுக்கு யோகம். அதே தனுசுல மீனத்துல உட்காந்தா யோகம். அதே உங்களுக்கு குரு வந்து உங்க ராசியிலே உட்காந்தா உங்களுக்கு யோகம் இல்லை. ஏன்னா நீங்க நிறைய திட்டு வாங்கிக்கிட்டே இருக்கணும். ஆனா பயப்படாதீங்க. நீங்க திட்டு வாங்க வாங்க நீங்க என்ன சொல்லுவாங்க, பெரிய அளவுல விஐபி ஆவீங்க. பல பேர் உங்களை திட்டும் போது நீங்க தான் நல்லா இருப்பீங்க. இதுதான் உண்மை. திட்டுறாங்களே அப்படின்னு பயப்படாதீங்க. திட்ட திட்டு நீங்க பெரிய ஆளாயிட்டு இருக்கீங்கன்னு. எப்படி கரெக்டு தானே? இதுதான் தெய்வத்துடைய அனுகிரகம். குரு ராகவேந்திரர் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். குரு ராகவேந்திரர். ராம மந்திரம் நிறைய சொல்லுங்க. ராம மந்திரம் நிறைய சொல்லுங்க. ராகவேந்திரர் அனுகிரகம் கிடைக்கும். அண்ணாமலையீஸ்வரர் அனுகிரகம் கிடைக்கும். மகர ராசிக்கு அண்ணாமலையீஸ்வரர் அனுகிரகம். காரணம், இந்த குரு எங்கெல்லாம் நமக்கு கிடைக்கிறாங்களோ, குருமார்கள் எங்க இருக்காங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு யோகம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு தான் உங்களுக்கு சப்போர்ட். உங்க பயணம் சிறப்பாக இருக்கணும், உங்க வாழ்க்கையை கரெக்டா அமைச்சுக்கணும்னா தலையிடாம இருங்க. உங்க நீங்க தலையிட்டா மத்தவங்களுக்கு பிடிக்கல. நீங்க மத்தவங்களுக்கு வந்து உங்களுடைய பணம் தேவை, உங்களுடைய உழைப்பு தேவை, உங்களுடைய உங்களுடைய என்ன சொல்லுவாங்க, நீங்க பேசுற செயல் தேவை. ஆனா நீங்க எதுவும் சொன்னா எங்களுக்கு பிடிக்காதுன்றாங்க. மகர ராசிக்காரர்கள் உங்க நிலைமை உண்மையிலேயே கஷ்டமான நிலைமை. நீங்க நிறைய பள்ளிக்கூடங்கள், பா பாடசாலைகள், அதாவது மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் உங்களுக்கு அதிகமாக வரும். அந்த உதவி செய்யற எண்ணத்துல உங்களோட வச்சுக்கிங்க, நீங்க செய்யுங்க. ஆனா அதை வெளிப்படுத்தணும்னு ஆசைப்படாதீங்க, பலன் இல்லை. ஆன்மீகம் ஒன்றுதான் உங்களுக்கு அடித்தளம். இந்த மகர ராசியுடைய பயணம் சிறப்பாக இருக்கணும்னா ஆன்மீக வழியில் நீங்கள் வரணும். நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், எந்த இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், நீங்க ஆன்மீக வழியில் வந்தால் ஞானம் அதிகமாக கிடைக்கும். நீங்க வந்து காவல்துறையில ஒர்க் பண்ணாலும் சட்டத்துறையில ஒர்க் பண்ணாலும் ஆன்மீகத்தின் பால் உள்ள போகும்போது உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்.
நல்ல நிலைமைகள் கிடைக்கும், குருமார்களுடைய அங்கீகாரம் கிடைக்கும், கடவுள் அருள் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களே, நீங்க மகரத்தில் பிறந்ததுனால் உங்க வாழ்க்கையில யாரும் வந்து அதாவது ஒரு சின்ன கரும்புள்ளிய மே மேல பற்றக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனா கண்டிப்பா கரும்புள்ளி படும். அது படாம தக்க வைக்கிறதுக்கு நம்ம நிறைய குருமார்கள் ஆசீர்வாதத்தை வாங்கணும். கண்ணை முடிக்கிட்டு குருமார்கள் ஆசீர்வாதம் வாங்குங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க மகர ராசிக்காரர்களே. தெய்வ பலம் உங்களுக்கு என்னைக்குமே உண்டு. உங்க பயணம், உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்க நீங்க அவசியம் சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கார். சட்ட ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஆனா நீங்க யாரையும் நம்பாதீங்க. ஓன் லெக், ஓன் சிந்தனை, ஓன் முடிவு. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.